Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் படர் மெலிந்து இரங்கல்.
குறள் எண் 1161. மறைப்பேன்மன் யானிஃதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்றுநீர் போல மிகும்.
மறைப்பேன்மன் யானிஃதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்றுநீர் போல மிகும். மறைப்பேன்மன் யானிஃதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்றுநீர் போல மிகும்.
எனது காதல் நோயானது பிறருக்கு தெரிந்திடுமோ என்ற வெட்கத்தில் நான் மறைக்கத்தான் செய்கிறேன். ஆனால் அது இறைக்க இறைக்க ஊறும் ஊற்று நீர் போல் மறைக்க மறைக்க மேலும் மேலும் வெளிப்படுகிறது.